துணைத் தலைவர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். பேரூர் வட்டம் தீத்திபாளையம் கிராமத்தில் நேற்று இரவு கனமழையுடன் காற்று வீசிய காரணத்தினால் அறுவடை நிலையில் இருந்த வாழை பயிர்கள் சுமார் பதினைந்தாயிரம் மேற்பட்ட வாழை பயிர்கள் எங்கள் பகுதியில் சேதமாயிருக்கிறது. இந்த விவசாயிகள் காற்று அதிகமாக இருக்கிற காலத்தில் பாதுகாப்புக்காக வாழையை டொயின் வைத்து கட்டி ஒரு ஒரு நிரந்தரமாக அதை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். அதே போல் ஓரங்களில் மூங்கல் அமைத்து அந்த மூங்கலில் வாழைகளை கட்டியும் விழாமல் செய்திருக்கின்றோம். இது கிட்டத்தட்ட ஒரு வாழையை பொறுத்தவரை எங்களுக்கு இரநூத்தம்பதுலேருந்து ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரை எங்களுக்கு செலவாகிறது. ஆனால் நேற்று திடீரென்று சூறாவளி காற்று வீசியதால் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பூமியில் பதினைஞ்சாயிரம் வாழைக்கு மேல் சேதமாயிருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாயிருக்கிறார்கள். தமிழக அரசு இது பேரிடர் மேலாண்மையிலிருந்து உரிய இழப்பீடு விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, விழுந்த வாழையை பொறுத்தவரை ஒரு வாழை விழுந்தால் காற்றோட்டம் அதிகமாக இருக்குமல்ல, அடுத்த வாழை தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் இன்று பத்து வாழை, இருபது வாழை, ஐம்பது வாழை என்று தொடர்ந்து இந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட அந்த நாலைந்து ஏக்கரால் பயிர் செய்யப்பட்ட அனைத்து வாழைகளுமே விழக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறதே தவிர, ஒரு வாழை ஓரக்காலில் விழுக ஆரம்பித்தால் மற்ற வாழைகளும் தொடர்ந்து விழ ஆரம்பிக்கும். இதனாலும் விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகிறார்கள். தற்பொழுது அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற பேரிடர் மேலாண்மை நிதி என்பது வாழையை பொறுத்தவரை மிகவும் குறைவாக இருக்கிறது. ஒரு ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் இழப்பீடாக வழங்குவதாக அரசாணையில் தெரிவிக்கப்பட்டதாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். ஒரு வாழை பொறுத்து ஒரு வாழைக்கு ஆறு ரூபாய் என்ற வீதம்தான் தருவதாக அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆறு ரூபாய் என்பது இன்று நாங்கள் ஒரு பயிர் செய்வதற்கு, ஒரு கண் வாங்கி நடுவதற்கு இருபதுலேருந்து இருபத்தைந்து ரூபாய் செலவாகிறது. முட்டுவலி செலவு எங்களுக்கு முந்நூறு ரூபாய் ஒரு வாழைக்கு ஆகிறது. ஒரு ஆண்டு கால பயிர் ஆறு ரூபாய் கொடுத்தால் மிக குறைந்த இழப்பீடு. விவசாயிகள் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு உரிய இழப்பீடு ஒரு வாழைக்கு குறைந்தது ஐநூறு முதல் அறுநூறு வரை பெற்றுத்தர அரசாணை புதுப்பிக்க, அரசாணை மாற்றியமைக்க நமது மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும். தமிழக அரசு இது பரிசீலிக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.